கடந்த நாள் நான் சொன்ன இந்த டிவி மக்களுக்கு அது சொல்லிக் கொடுக்கிறேன். பரிபூர்ண நன்மை பெறுவதற்கு, பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு ஒரு மனிதன் சொல்லிக் கொண்டான், நான் என் பணச்சாலைகளை நிரப்புவேன், களஞ்சியத்தை பலுகி பெருக பண்ணுவேன். கர்த்தர் நன்மை கொடுத்திருக்கிறார். பெருமை, ஆமென், பெருமை. நான் நீ உட்கார்ந்து திங்க போகிறேன், பட்டுவிடும் பட்டுவோம். ஏய், அங்கேயும் உன்னை கொண்டு போவேன். அங்க போய் நீ பேசாம இருக்கிற அங்கேயும் உள்ள அங்கேயும் நான் வருவேன். பாதாளத்துக்கு போலாம் சொன்னாலும் போய் விழுந்தாலும் அங்கேயும் உன்னை இருக்க விட மாட்டேன், அங்கேயும் வருவேன். இல்லை பாதாளத்துக்காக போய் சப்படான்னு சொன்னாலும் விட மாட்டேன். கத்த வரையா அங்கே இங்கே இருக்கு. இப்படிப்பட்டவனுக்கு பெருமை கொண்ட ஒரு மனுஷனை குறித்து வசனம் சொல்லி படியுமா? எத்தனை படிங்க கபான். ஆமே, நானே சொல்லிடுறேன். ஆமே, அதில் ஒருத்தர் எல்லாவற்றையும் சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு ஆமே சொன்னா இதயமே என் ஆத்துமா இளைப்பார் சொல்லி. அப்போதான் அவர் நகைத்தார், அவனை பார்த்து இகழ்ந்தார். ஆனா முட்டாளே, நகைத்தால் அவனை பார்த்து. இன்னைக்கு ஒரு உயிர் விட்ட புரிஞ்சா இந்த உண்டாக்கி வச்ச சொத்து பொண்ணு பொருள் யாரு திம்பா? உணர்வில்லை. எட்டாப்புறாய் இயேசு வாழ்கிறான். Right now இயேசுதான் எனக்கு ஜீவன் சாவிருக்காதாய். இயேசு வாழ்கிறார் என்னோட. மேல்வாரம் இருக்க போல ஐயா பிச்சை விளையில இயேசு வாழ்கிறார். வா, பெருமை உள்ளவனு கர்த்தர் ஏற்று நிற்கிறார்.
Look,
ஆமே, பெருமை அழிச்சு போட்டுச்சு. ஆமே, அதான் எச்சரிக்கிறது மக்களே.
அழகை கண்டோ, சிமிட்டை கண்டோ, பொண்ணை பொண்ணை பொருளை கண்டோ மேன்மையை வைக்காத, எல்லாவற்றையும் கண்டு தீர்த்து போடுவார். கோடி நிற்காது, படிப்பு நிற்காது, அதிகாரம் நிற்காது, ஆணவம் நிற்காது, பதவி நிற்காது, பட்டவன் நிற்காது, கட்டளை பார்த்த ஒன்றுமே நிற்காது, எல்லாம் போக்காது. ஆமே. அது மாதிரி ஐஸ்வர்யவான் சொன்னாரே, இங்க ஒரு பெரிய ஐஸ்வர்ய பார்த்து இயேசு ஒரு ஓமை சொன்னார். ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான். ஆமே. அந்த ஐஸ்வர்யவான் எந்த தப்பும் பண்ணல, அவன் நல்ல சம்பூர்ண ஆசீர்வாதம் உள்ளவன் இல்லையா மக்களே? ஆனா அவன் எந்த தப்பும் பண்ணல. அவரை பக்கத்துல ஒரு தரித்திரம் இருந்தான், இந்த பக்கத்துல ஒரு நாய்க்குட்டி இருந்துச்சு. அவன் வளர்த்த செல்லக்குட்டி, இங்க உள்ள செல்ல மனுஷன் இல்லை, அந்நிய மனுஷன் ஒரு தரித்திரம். ஆனா இவனுக்கு இருக்க அந்த ஐஸ்வர்யத்துல அழகா விலை உயர்ந்த வருஷத்தையே உடுத்திக்கிட்டு சம்பூர்ணமாக சாப்பிட்டுட்டு இருக்கான். அந்த வருஷத்தை எடுக்க முடிஞ்சா எடுத்துக்கோமா, அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, கேட்கட்டும். ஆமே. அப்போ இவரை பெருமையை பாருங்க, அவன் வளர்த்த செல்லக்குட்டிக்கு ஒரு வாயில இருக்கிற கடிப்பான் செல்லக்குட்டியை கொடுத்தான். செல்லக்குட்டி யாரு? யாரு? நாய். அவனது செல்லக்குட்டி நாய். அவனுக்கு சாயலாய் இருக்கிற அவன் சகோதரன் யாரு? தரித்திரன். தரித்திரன் யாரு? ஒரு சகோதரன். அவனை பார்க்கிற அவன் அவன் செல்லக்குட்டியை மட்டும் பார்த்தான். செல்லக்குட்டிக்கு என்ன போட்டான்? கழிச்சு போட்டான். இப்போ தரித்திரன் செத்து போறான். யாரு? தரித்திரன் செத்து போறான். செல்லக்குட்டி வளர்த்த ஐஸ்வர்யவானும் செத்து போறான். ஆமே. செல்லக்குட்டி ஆத்மா இல்லாத ஜீவராசி. அது எங்க போச்சு? இடமே இல்லை. ஆனா ஆத்மா இல்லாத செல்லக்குட்டிக்கு பரிந்து பேசலாம். ஆனா அவன் சகோதர தரித்திரனை நோக்கி பார்க்கல. ஆமென். நல்லா கவனிங்க, இதான சத்தியா, இதான் தீர்க்கா, தீர்க்க தரிசனம். இயேசு சொன்ன வார்த்தை பெருமை மறைச்சிட்டு. ஆமென். இப்போ மறிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஐஸ்வர்யவானம் மறைக்கிறான், தரித்திரவானம் மறைக்கிறான், மறிச்சு போறான். ஆண்டவர் ஆத்மாவா முடிக்கிறது. ரெண்டு பேரும் போனா தரித்திரருக்கு ஆத்மா கர்த்தருடைய பக்கத்தில் போய் மடியில போய் இருக்காது. ஐஸ்வர்யவான ஆத்மாவோ நரகத்தில் கிடக்கு. படித்தாயே
லூக்கா பதினாறாம் அதிகாரம்
லூக்கா. யோ கிறிஸ்தவா, ஏ கிறிஸ்தவனே, கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவனே, கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறவனை கேள்.
பத்து.
பட்டா, பதவி, அந்தஸ்து இதெல்லாம் பொண்ணு பொருள் சம்பாதி. பரலோகத்தில் ஒரு காலமும் நீ காண முடியாது. இந்த உலகத்தில் சமாதானம் உள்ளவன் ஒன்றும் இல்லாம தரித்திரவன் தான் சமாதானம் ஓதுகிறவன். இன்னைக்கு ஒன்னா நம்பர் பணக்காரவன் கேட்டா ஒரு மாசம் அவனுக்கு ரெண்டாவது இடத்துல போறான்னு அவனுக்கு சமாதானம் போச்சு போச்சு. நான் அதுக்கு வார அடுத்த விளக்கத்துக்கு யாருக்கு சமாதானம்? இயேசு உடையவனுக்கு மட்டும்தான் சமாதானம். பரலோகந்தான்
பேச்சு பரிசுத்தந்தான் என் மூச்சு, பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு.
பரிசுத்தந்தான். ஓ ஓ பரிசுத்தந்தான் எஸ்
கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய்.
ஓ எஸ்
தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா.
ஏய்
என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்துக் கொள்வார்.
இயேசு வருவார் மேகங்கள் நடு உன்னை ஒரு நாள்
என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே தன்னோடு சேர்த்துக் கொள்வார். கூடவே வைத்துக் கொள்வார், என்னை கூடவே வைத்துக் கொள்வார். பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு.
எஸ்
பரலோகந்தான் என் பேச்சு, பரிசுத்தந்தான் என் மூச்சு. சங்கீதக்காரன் தாவீதை காண்பேன், பாட சொல்லி கேட்பேன்.
சக்காரன் தாவீதை காண்பேன் உற்சாக ஆரம்பிச்சு கிளாப்தான்.
சங்கீதக்காரன் தாவீதை காண்பேன், பாட சொல்லி கேட்பேன்.
சக்காரன் காண்பேன் எல்லாம் கைகளை தட்டி உற்சாகமா தூக்குறவங்க எல்லாம்
சேர்ந்து பாடிடுவேன், அங்கு நடனமாடிடுவேன்.
மாடிடுவே. ஓ
நான் சேர்ந்து பாடிடுவேன், அங்கு நடனமாடிடுவேன்.
ஏய்
தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா.
ஏய்
என்னோடு கூட கோடான கோடி ஆன்மாக்கள் சேர்த்துக் கொள்வேன்.
ஓஹோ
என்னோடு கூட கோடான கோடி ஆன்மாக்கள் சேர்த்துக் கொள்வேன். கூட்டி சென்றிடுவேன், அங்கு கூட்டி சென்றிடுவேன்.
என்னோட இந்த வசனம் முடியும் போது என்னோடு கூட
தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா, தானான தனனா தானானனா.
உற்சாகமா தானா போட்டாச்சா நல்ல நாடு உடன்படிக்கை பெட்டி என்னோடு உடன்படிக்கை வேத வசனம் என்னோடு இயேசு என்னோடு வாழ்கிறார். இயேசு நம்மோடு வாழ்கிறார். ஆமென். பாட்டு போட்டாச்சுனாலே முடிஞ்சு போச்சு. சங்கீதக்காரன் தாவீது வந்தாச்சுனாலே அரசாளுகை வந்தாகிவிட்டது. சந்தோஷம், சமாதான, பெருமை உள்ளவனு கர்த்தர் இயேசு. நான் உங்களுக்கு மீண்டும் ஒருக்கா கூட சொல்லுகிறேன் மக்களே, அகந்த பெருமை, எனக்கு அப்பா அவன், எனக்கு அம்மா இவ, அப்ப எந்த சூப்பரா இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. அவனுக்கு கையில எல்லாம் மனுஷனும் பூக்கிற பூவுக்கு ஒப்பாயிருக்கிறான். மனுஷன் தப்பா நீ எவ்வளவு இரு ஆண்டோட பார்வைக்கு பூக்கிற பூவுக்கோப்ப சேதம் பாய். நீ எவ்வளவு இரு, தீர்க்கனாயிரு, சுவிசேஷகனாயிரு, போதகனாயிரு, எவ்வளவு இரு, என் இயேசு பெருமை உள்ளவர். பவுஷ் மாற்றலையா பெருமை ஒரு மனுஷனை அழிக்கும் சக்தி கொண்டது. கர்த்தா வரையா, யெகோவா வரையா, இயேசுவான இரட்சகன். அவருடைய வழிகாட்டுதல் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை. விசாத்த மேலே மாத்திருக்கே தமிழே மாந்திருக்கியா நாளைக்கு அகங்காரத்தை அழிக்க விடுவிடா. ஆமே, அதுக்கு நானே சாட்சி. நீங்கள் நல்ல இல்லை குஞ்சே, நீ எல்லாம் நல்லவர் இல்லை. ஆமான்னு சொன்ன அதனால தானே என்னெல்லாம் நீ ஏந்திக்கிற. புரிய மாட்டேங்குது. இது தீர்க்கமாவனே, குற்றவாளி என்று தீர்க்கிறவனே, நீ குற்றவாளி என்று தீர்க்க கூடாத வரைக்கும் மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதிருப்பாயாக. யாரா கர்த்தாவு நின்னை குற்றவாளி என்று தீர்த்தோ குஞ்சு? தீர்த்தாரா? தீர்த்தாரா? தீர்க்கிற. ஆனா மனுஷனோ கர்த்தாவை நியாயம் தீர்த்தா. பெருமை அவனுக்கு கொண்ட அகந்தை உலகத்தின் நன்மையுடைய மேன்மை எல்லாம் இருக்கு. என்ன அதிகாரம் இருக்கு, ஆளுகை இருக்கு, சொத்து இருக்கு, மதிப்பு இருக்கு, மரியாதை இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருளும் இருக்கு, ஆட்சி இருக்கு, அந்தஸ்து இருக்கு, பெருமை இருக்கு, மேன்மை இருக்கு, மிருட்டு இருக்கு, பகட்டு இருக்கு, சொலிப்பு இருக்கு, ஆணவம் இருக்கு, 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 எல்லாமே மேன்மையாக பெருமை இருக்கு, இருக்கு, செருக்கு அழிச்சு சகரா.
எனவே தத்தவரையா பெருமை உள்ளவனுக்கு பரிபூர்ணம் இருக்கும்போது பரிபூர்ணாசம் வரும்போது பெருமை உண்டாயிங்கள். தாழ்மையை நீ பெற்று கொள்ளுங்க இல்லைங்கள். அது எனக்கு கொஞ்சம் அதிகமானனால தான் ஒன்றை இல்லாமல் ஜீரோவாக மாறினேன். நானே அதுக்கு சாட்சி. நீங்கள் நல்ல பிள்ளைங்க. ஆமை ஜீரோ ஆனேன்னா கீரோவா ஜீரோ. நான் ஜீரோன்னு உள்ளவங்க கையோ, நான் ஜீரோ ஜீரோன்னு சொல்றதுக்கு கை அல்ல சொல்லுங்க. நீ ஜீரோயா? வாயினால மட்டும்தானா கிரியையிலுமா? கிரியில ஜீரோ ஆகணும், வாயில் அல்ல. கிரியில ஜீரோ ஆனா நீ கத்துற வருகையில கீரோ ஆவாய். ஆமே ஜீரோ தான் கீரோ. அதுக்கு இயேசு ஒரு கதையை சொன்னார். எங்க சொன்னார் பார்க்கலாம். எல்லாம் வசனத்தை இருக்கான்னு பார்க்கலாம். சுவிசேஷம் சொன் சொல்றதல்ல, வசனம் இருக்கா? வசனம் இருக்கு. ஒரு மனிதன் இயேசுவை பிரியப்படுத்துவதற்காக அவருக்கு முன்பாக வந்து நின்று அவரை பார்த்து கேட்டான். எவ்விதமாக? நல்ல போதகரே, நானும் பரலோக ராஜ்யத்துக்கு போகல, ஆசை, நான் என்ன செய்யணும்? பெருமையை விட்டு நான் வெளியே போகல, பெருமைக்கு உள்ளதான் நிற்கிறேன். ஆமே, அவருக்கு ஒரு பெருமை. ஆமே, நல்ல போது உடனே வெட்டினாரு. இவன் என்ன நல்லவன் சொல்லியதை என்ன எதுக்கு பட்டுக்குடியில போடுவதற்கு கர்த்தர் அறிந்து கொண்டா. யாப்பா நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்? ஐஸ்வர்யவா இப்ப நல்லவன் அவன் சொன்னா, நல்லவன் சொன்னா அவனை பின்பற்றிருப்பானே, நல்லவர் சொன்ன வார்த்தை கை கொண்டிருப்பானே. அதிக ஐஸ்வர்யம், படிப்பு, மயக்கம், பட்டு படிப்பில் மயங்கி நிற்கிறோம், பெரிய பணத்துல மயங்கி நிற்கிறோம். அதுக்கு ஆட்சி இருக்கு. அதிக ஆட்சி தான் என்ன? எல்லா ஆட்சியும் அடங்குற ஆட்சி தான் அதிக ஆட்சி உடையவர். ஆமே, படிப்பு இருக்கு, பொண்ணு இருக்கு, பொருள் இருக்கு, சகலமும் சம்பூர்ணமாக இருக்கு. ஏ எல்லாத்தையும் முடிச்சிட்டு வா, குறைபட்டு வா, தரித்திரனா வா, அப்ப ஹீரோவா வா. ஹீரோ ஆகணும்னா நீ ஹீரோவா வா. நீ உபவாசம் இருக்க எதுக்கு வந்த? ஜீரோவாக வந்தியா ஹீரோவாக வந்தியா? ஹீரோ ஆகணுமா ஜீரோ ஆகணுமா?
கேள்வி கேட்பீங்க தெரியல. முடிவு வரப்போ இப்படி போட்டு அறுக்கிற இது வரைக்கும் நல்லா தானே பண்ணிய பாஸ்டர், என்ன பாஸ்டர் ஆச்சு இப்படி போறிய? இல்லை, சபை கட்டாய்ப்பு நடத்துவோம் மக்களை, நடத்தணும். ஓடி போயிட்டான் காணல. இயேசு பார்த்துட்டு சொல்றாரு, ஐஸ்வர்யவான். ஆமென்.
தேவனுடைய ராஜ்யத்தை பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது
படிவான் பாக்கில ஒட்ட ஒட்டகமானது ஊசியின் நுழைவது அரிது. அரிதா? Very simple. எப்பா ஒட்டகம் ஊசியை காதுக்குள்ள போமா போவாதா? போவா சொல்ற கையை வைத்துக்க பார்க்கலாம். நான் வித்தியாசமான பாஸ்டர், புதுசாக தான் அத்துமக்கா வந்திருக்கிறீங்க. ஆ, அந்த வசனத்தை நல்லா நீங்கள் பார்க்கணும். ஊசிக்கு காதுக்குள்ள ஒட்டகம் நுழையுமா நுழையாதான்? கேள்வி தான். நுழையுமா தம்பி? நுழையுமா? நுழையும். ஆனா ஒட்டகம் ஒட்டகம்தான். ஆனா நீ ஊசிய பெரிதாக்கு. பாத்தரியா தான்ஷா தீம்ச்சே தும் சாலவக தும் சாக்னல. ஏ ஒட்டகம் உன் மனசை பெருசாக்கு, உன் இருதயத்துல விரிவாக்கம் கொண்டு வா. உலகத்துல பணச்சால ஐஸ்வர்யத்தில் பணச்சால இடிச்சு கட்டுல எல்லாம் நீ பரலோகத்துக்கு போக பட்டுடோடா குஞ்சே. எனக்கு பாசையில சொன்னா ஒரு மயில செய்ய பட்டுடா பட்டுவோ. யாரு நாள் இல்ல எண்பது நாள் உபவாசம் இருந்தாலும் சும்மாவே நீ பெரிய ஆளாக பட்டுடணும். வேதம் மொத்தம் கரைச்சி குடிச்சு அப்படி ரோட்ல கொப்படிச்சு ஊற்றி ஆறு நீ வேர்மை காணப்பட்டு உன் காதை ஒட்டகம் ஒட்டகம் தான். ஒட்டகம் இருபது அடி இல்லை முப்பது அடி. ஆனால் ஊசிய காது உனக்கு செய்ய கழியும். நாலு கிலோமீட்டர் நீளத்துக்கும் உன் ஊசிய நீ பெரிதாக்கப்பட்டு. பரலோகமே உம்மை துதிப்பதா கர்த்தாவே வாழ்கிறீ.
கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர், உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும், பரலோகமே உம்மை துதிப்பதால் கர்த்தாவே அங்கே வாழ்கிறீர். உம் ஆலயத்தில் உம்மை துதிக்கிறோம். கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம்.
ஆமென், அல்லேலூயா. அப்ப வேற வசனம் என்ன சொல்ல மக்களே, உன் இருதயம் பெருசு விசாலமாகணும். ஆமென். எனக்கு ஊழியத்துக்கு போனா நான் ஆண்டவரை தேடும்போ கண்டிப்பாக இந்த நிந்தனை, இந்த வியாதி, இந்த பலவீனம், இந்த போராட்டம் எனக்கு வரத்தான் செய்யும். ஜெயிப்பேன், ஜெயிப்பேன், ஜெயித்து கொண்டே இருப்பேன், நான் ஜெயிப்பேன்.
நான் துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
பாதிப்பிட்டாங்க
அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே.
ஆனந்தமே.
துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன். நான் துதிப்பேன், துதிப்பேன், துதித்துக் கொண்டே இருப்பேன்.
நன்றி, நன்றி. அப்போ துக்கம் வரும்போது, பாடு வரும்போது துதித்து கொண்டே இருக்கணும். இப்போ எழுப்பிப்போமா? ஜெபிக்க போகிறோம். ஆமென். இதோ ஐந்து நிமிடம் கூட எனக்காக பொறுத்து கொள்ளுங்கள். ஐந்து நிமிடம் நாம் ஜெபிக்க போகிறோம். இயேசுவே, மகிமையின் தேவனே, எங்களுக்கு இறங்கும். நாங்கள் உபத்திரவத்தின் மத்தியிலும் போராட்டத்தின் மத்தியிலும் உம்மை மேன்மை பாராட்டுகிறோம். அவர்களோ அவர்கள் மேன்மையை குறித்து, அவருக்கு இந்த சொத்துக்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ உம்மை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்கள் எழும்பி நிற்கிறோம். உபவாச நாட்கள் முடியும் போது என் ஜனமே, நீ எழும்பி நிற்காம போக, நீ மேன்மை காணாம கண்ணீரோடு இந்த நாளில் முழங்கால் படியிட்டு கதறி அழுது கொண்டிருக்கிறாயோ, பாரத்தோடு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறாயோ, என் மகளே, கர்த்தா வரையா. கர்த்தர் சொல்லுகிறார், இதோ கண்ணீரை துடைத்துக் கொள், உன் துக்கம் சந்தோஷமாய், உன் துக்கம் சந்தோஷமாய், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கண்ணீரை துடைத்துக் கொள். காலையிலே அகமகிழ்வாய் மகளே, நீ துதித்துக் கொண்டிரு, நீ ஜெபித்துக் கொண்டிரு. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட மந்திரவாதங்கள், பில்லி சூனியங்கள், பாவங்கள், சாபங்கள் இயேசுவின் நாமத்தில் எரிந்து நாசமாகி போவதாகும். விக்கிரக மந்திரங்கள் தகர்க்கப்படுவதாகும். மந்திர பூஜை புரஸ்கார சக்திகள் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் பாகாலின் பலிபீடங்கள் போடப்பட்டு எல்லா பூஜா புரஸ்கார சக்திகளும் இப்போது எரிந்து நாசமாகி போவதாகும். எந்த பூஜைகளோ எந்த பூஜை புரஸ்கார சக்திகளோ இந்த உபவாச கூடுகைக்கு உறவாய், எங்கள் ஜனங்களுக்கு உறவாய், ஆலோசனைக்கு உறவாய் உருவாக்கப்படும் எல்லா ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தில் கிரியை செய்யாதபடிக்கு இழந்து எருக்களமாக்கப்படுவதா இயேசுவின் நாமத்தில் கற்றுக் கொடுக்கிறார். வியாதி, பலவீன நோய்கள், நொறுக்கு, கசப்புகள், வெறுப்புகள், இப்படிப்பட்ட கிரியைகளை உண்டு பண்ற பொல்லாத கிரியை இயேசுவின் நாமத்தில் என் பாதத்தின் கீழாக கர்த்தருக்கு. ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்ரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்ரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை ஒருபோதும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.